சார், இன்றைய முதல் செய்தியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் தியாகராஜ நகர் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதி, இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய ஒரு பிராமணர் குடும்பம், அவருடைய பதினான்கு வயது மகன் அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரிய சமாஜத்துக்கு அந்த வழியாக போயிருக்காரு. அப்போது அடையாளம் தெரியாத நபர்கள் மோட்டார் பைக்கில் வந்திருக்காங்க. வந்துட்டு அந்த பையன் போட்டிருந்த அந்த பூணூலை அறுத்துருக்காங்க. அறுத்துட்டு இனிமேல் நீ பூணூல் போட்டுக்கிட்டு உன்னை நான் ரோட்டில் பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு மிரட்டலையும் கொடுத்துட்டு அவங்க போயிருக்காங்க. அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இன்னைக்கு போய் முறையாக காவல் நிலையத்தில் இந்த மாதிரி ஒரு வழக்கையும் கொடுத்துருக்காங்க. காவலர்கள் அந்த சிசிடிவியை வச்சுக்கிட்டு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு தனிநபர் மீது தொடுக்கப்பட்ட ஒரு வன்மையான தாக்குதல். நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துல ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய தனிப்பட்ட முறையில் எப்படி வழிபாடு செய்ய நினைக்கிறார்களோ அப்படி வழிபடக்கூடிய உரிமை இந்த அரசியலமைப்பு சட்டம் கொடுக்கிறது. அப்படி இருக்கும்போது அவர்களுடைய வழிபாட்டுக்கான அடையாளங்களை கொச்சைப்படுத்தக்கூடிய செயலாக இதை நான் பார்க்கிறேன். நான் எப்படி பார்க்க முடியும்னா, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். ஒரு இஸ்லாமியருடைய ஸ்கல் கேப் வந்து ஒருத்தர் நடு ரோட்ல வந்து அடையாளம் தெரியாத சில நபர்கள் வந்து இமேஜின் பண்ணிக்கோங்க, அப்படி கழட்டி போட்டு நாளைக்கு இந்த திருவிழா நீங்க ஸ்கல் கேப்போட வரக்கூடாது என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு வந்து எல்லோரும் கண்டனத்தக்கூடிய ஒரு செயலாக சொல்லப்படுமோ அப்படிப்பட்ட ஒரு செயலாக இதை நம்ம பார்க்கணும். சில நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோ வந்து வலைத்தளத்தில் வந்தது. அது என்னன்னா, பழைய காலத்துல சிற்பி ராஜன் என்ற ஒரு தீக்கா திருச்சியை சேர்ந்தவர், அவர் அந்த காலத்துல பேசிய பேச்சினுடைய வீடியோ எப்போது வந்திருக்கிறது. என்னன்னா, ஆவணி அவிட்டம் என்பது இந்த பிராமணர்கள் பொதுவாக வந்து பூணலை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம் உள்ள அந்த நாள், புனிதமான நாள். அன்றைக்கு காவிரி ஆற்றங்கரையில உட்கார்ந்து எல்லாரும் வந்து பூணல் மாற்றிக்கொள்கிறார்கள். அப்ப ஈவே ராமசாமி நாயக்கர் அவருக்கு வந்து அவ்வளவு மரியாதை கொடுத்தா போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பின்னால் வரக்கூடிய சம்பவத்தை சொல்றேன். அவர் தன்னுடைய கட்சி தொண்டர்கள் தீகா என்கின்ற திராவிட கழக கண்மணிகளுக்கு கட்டளையிடுகிறார். ஒவ்வொரு ஊர்ல இருந்து எத்தனை மூட்டை குடுமிகளும் அதே போல பூணலையும் அறுத்து மூட்டை மூட்டைகளா அனுப்புகிறார்கள் என்று கணக்கெடுப்பு நடக்கிறாங்க. அப்ப திருச்சியிலிருந்து ஒரு மூ ஒரு சாக்கு நிறையா திருச்சி காவேரி கரையில வந்து பூணல் மாற்றிவிட்டு அவர்கள் எல்லாருமே பிராமணர்கள் அந்த ஆவணியிட்ட இருந்து புதிய பூணலை மாற்றி மாற்றிவிட்டு வேத அத்தியனம் செய்வார்கள். வேதத்தை ஆரம்பிப்பார்கள். அன்று புதிதாக மனம் செய்ய, புதிய பகுதிகள் மனப்பாடம் செய்ய. அப்படி வாய்ப்பு கிடைக்காதவர்கள் என்ன சொல்லுவார் சொல்லுவார்கள் அந்த மாகேஸ்வர சூத்திரம் என்று சொல்வார்கள். அதுதான் வேதத்தினுடைய முதலாக ஒளியினுடைய ஆரம்பமாக பார்க்கணும். அந்த மாகேஸ்வர சூத்திரத்தையாக சொல்ல வேண்டும். அப்படி இதெல்லாம் சொல்லி புனித சடங்காக செய்துவிட்டு கரையேறும் போது தீக்கா குண்டர்கள் அங்கே இருந்து பூணலை அரித்து அறுத்து கத்தரிக்கோலை வைத்து குடுமியை அறுத்து மூட்டை சணல் மூட்டையிலே போட்டு அதை திராவிடர் கழகத்துக்கு அனுப்புவார்கள். அப்படி அனுப்பிய மூட்டைகள்ல இந்த மாவட்டத்துல மூணு மூட்டை வந்திருக்கு, இந்த மாவட்டத்துல நாலு மூட்டை வந்திருக்கு, இதுல மூன்றை வந்திருக்கு, திருச்சியில் ஒரு மூட்டை தான் வந்திருக்கிறது. திருச்சியில் இருக்கக்கூடிய கழக தொண்டர்கள் இன்னும் அதிகமாக வேலை செய்ய வேண்டும் என்று ஈவே ராமசாமி நாயக்கர் தன்னுடைய கழக தொண்டர்களுக்கு கட்டளையிட்டதாக அந்த சிற்பிராஜன் பேசியிருக்கிறார்.
டெல்டா மீது அவருக்கு அவ்வளோ ஆசை போல இருக்கு.
ஆமா, அதாவது நம்ம என்ன பார்க்கணும்னா, அந்த தொடர்ச்சி இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பெரியாருடைய எச்சம், பெரியார் ஆரம்பித்த அந்த கேவலமான செயல்களுடைய தொடர்ச்சி இன்றைக்கும் வந்து கொண்டிருக்கின்றது. அப்படிதான் நம்ம பார்க்க முடியும். அடையாளம் தெரியாத நபர் யார் கண்டுபிடிக்கட்டும், ஆனால் இன்ஸ்பிரேஷன் அங்கிருந்து வருது. அடையாளம் தெரிஞ்சால் அது என்ன, இவர்கள் கொடுக்குற அடையாளம் தானே, அதை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
இல்லை, பிடிபட போறவர் மனநோய் பாதிக்கப்பட்டவராக இல்லாமல் இருக்கணும்.
இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம், இப்படியே பல சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால அது நம்ம அப்புறம் போகலாம். ஆக மூலம் எங்கிருந்து வந்திருக்கிறது பாருங்க. அப்ப பெரியாரை பற்றி, பெரியார்னு சொல்லக்கூடாது, ஈவே ராமசாமி நாயக்கர் சொல்லணும். ஈவே ராமசாமி நாயக்கரை பொறுத்தவரை அவர் ஒரு சித்தாந்த ரீதியான தாக்குதலை தொடுக்கவில்லை, தனி மனித தாக்குதலை தொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அல்பமான ஒரு மனிதரைத்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்தையும் சிலை வச்சு இவங்க கொண்டாடிட்டு இருக்காங்க. எத்தனையோ பஸ் ஸ்டாண்டுக்கு, இதுக்கு, ஸ்டேடியத்துக்கு, ஸ்கூலுக்கு, தெருகளுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாவியுடைய பெயர் வச்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டுடைய தலையெழுத்து. அந்த ஈவே ராமசாமி நாயக்கருடைய ஒரு ஃபேமஸ் கோட், நீ ரோட்ல நடந்து போகும்போது எதிர்த்த மாதிரி ஒரு பாம்பு வருது, நூறு பக்கம் ஒரு பார்ப்பான் வருகிறான் என்று சொன்னால் பாம்பை அடிக்காதே பார்ப்பானை அடி. பெரியார் சொன்ன வார்த்தை அந்த இதுல இருக்கு. அவருடைய பெரியாரின் அந்த தொகுப்பெல்லாம் இருக்குல்ல, அதுல இருக்கிறது, எடுத்து படிச்சு பார்க்கலாம். அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு துவேஷத்தை, வன்மத்தை, மனிதர்கள் மீதான தாக்குதலை இந்த ஈவே ராமசாமி நாயக்கர் தூண்டி இருக்கிற தமிழகத்துல அந்த திராவிட பாரம்பரியம் இன்றளவுக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. சென்ற ஆண்டு நினைக்கிறேன் தடாஜே ரஹீம் பூணூல் அரிப்பு போராட்டம் தொடங்குவோம் என்று வெளிப்படையாக அறிவிச்சார். ஒரு வருஷம் இருக்குமா?
இருக்கும். ஒரு வருஷம்
ஒரு வருஷம் இருக்கும். அதே போல தொடர்ந்து உங்க மாம்பழத்துல
ரெண்டாயிரத்தி பதினைந்துல பூணூல் அறுக்கப்பட்டது.
பூணூல் அறுக்கப்பட்டது, மயிலாப்பூர்ல விருபாட்சீஸ்வரர் கோயில்ல பூணூல் அறுக்கப்பட்டது. தொடர்ந்து பல சம்பவங்கள். அறுபதுகள்ல ஈவே ராமசாமி நாயக்கர் மூட்டை மூட்டையாக பூணூலையும் குடுமியும் அடு அறுத்திருக்கிறார். எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். அப்ப இது வரைக்கும் நம்ம எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி மூட்டை மூட்டையாக பூணூலையும் குடுமி அறுத்தவர்களுக்கு மீதாக ஏதாவது ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கிறதா? எனக்கு தெரிஞ்சு எதுவும் இல்லை. நீங்க ஏதாவது தேடி பாருங்க, தெரிஞ்சா சொல்லுங்க. மாறாக அவர்கள் கௌரவிக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட கேவலமான நிலைமை பாருங்க தமிழ்நாட்டு நிலைமை. யார் ஒரு வன்மச் செயலை செய்கிறானோ அவன் கௌரவிக்கப்படுகிறான். அதே தான் தொடர்கிறது. கருப்பர் கூட்டத்தை அவங்க கௌரவிச்சாங்க. ஆகவே இதை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால இப்ப இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இப்ப என்ன எல்லாம் நினைக்கிறாங்க, ஓ ஐயர் பூணல் அறுத்துட்டானா, மற்ற ஜாதி இவங்க பேப்பர்ல கொடுக்குற நியூஸ் அப்படித்தான். ஆக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீதான தாக்குதலாக இது இது சித்தரிக்கப்படுகிறதே தவிர, உண்மையில பார்த்தோம் என்று சொன்னால் இது ஹிந்து சமுதாயத்தின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு போராக நான் பார்க்கிறேன். இப்ப அனைத்து ஜாதியரும் அர்ச்சகராகலாம் என்று அவங்க சொல்றாங்க இல்லையா? அப்ப எல்லா ஜாதியும் மேல வந்து அர்ச்சகராக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு பரந்த மனப்பான்மை அப்படி நீங்க பார்க்க கூடாது.
அது ஹிந்து சமுதாயத்துமே தொடுக்கப்பட்ட ஒரு போர். ஒரு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் என்பதை போல கோவிலை ஆக்கி கட்சி சார்புள்ளவர்களை, கடவுள் நம்பிக்கையற்றவர்களை ஒரு டிப்ளமோ ஒரு பேப்பர் ஷீட்டை கொடுத்து உள்ள தள்ளி கோயில் நம்பிக்கைகளை சிதைக்க வேண்டும். அதான நோக்கம். இப்ப பாருங்க, இன்றைக்கு கூட பல கோயில்கள் கிராமத்துல, நான் ஒரு சின்ன உதாரணம் கண்ணால பார்த்த உதாரணம் சொல்றேன். அது வந்து ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். நான் குளித்தலைக்கு போயிருந்தேன். குளித்தலைக்கு போயிட்டு இருக்கும்போது அந்த அங்க காவிரி ஆத்தங்கரையில பாக்குறேன், ஒரு பெரியவர் வந்து ஆஹ் ரொம்ப வயசானவர், முடியாம அப்படியே வந்து ஆத்துல வந்து ஒரு செம்பு குடத்தை வந்து தேய்த்து தண்ணி தோல்ல முண்டு நடந்து போயிட்டு இருக்கார். அவர் யார் தெரியுமான்னு அந்த ஊர்க்காரன்னு கேட்டார். தெரியாதுன்னு. அங்கிருந்து மணப்பாறை போற வழியில ஐயர் மலை, ஆமா தெரியுமே, காக்கா பறக்காத மலைன்னு சொல்லுவாங்க. அந்த ஐயர் மலைக்கு தினசரி அங்கிருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கிருந்து நடந்து வந்து காவிரி ஆற்றில் குளித்து ஈரத்துணியோடு அதை தேய்த்து தண்ணி அந்த குடத்தில் ஏந்தி கொண்டு திருப்பி நடந்தே போய் ஐயர் மலைக்கு போய் தினசரி அங்கு உள்ள இறைவனுக்கு அபிஷேகம் செய்கிறார். அதுக்கான ஸ்பெஷல் அதுக்கான ஏதாவது ஃபீஸ் கொடுக்குறாங்களா? ஏன் பண்ணல யாராவது கேட்க போறாங்களா? இல்ல. ஆனால் இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான கோயில்களில் இது போன்று தன்னை தியாகமாக, தன் வாழ்வையை தியாக அர்ப்பணம் செய்து கொண்டு பல கோயில் இப்படிப்பட்ட பல பிராமணர்கள் இருக்கின்ற காரணத்தால் வந்து இன்றைக்கு ஹிந்து தன்மை இந்த நாட்டிலே தமிழ்நாட்டிலே அழியாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அவங்களுக்கு சம்பளம் கூட இருக்காது, ஒரு முந்நூறு ரூபாய் இரநூறு ரூபாய் கொடுப்பாங்க. அதே கோயிலுக்கு விளக்குக்காக, இறைவன் நைவேத்தியத்துக்காக அவங்க செலவு பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்டவங்க நம்ம பார்த்திருக்கோம். ஆகவே ஹிந்து சமுதாயத்தை காக்கக்கூடிய பாதுகாப்பு வளையமாக அந்த கோல்கேட்ல வர வார்த்தையை பயன்படுத்திட்டேன். இப்ப அந்த விளம்பரம் வருதா தெரியல. ஒரு பாதுகாப்பு வளையம்னு சொல்லுவோம். அந்த வார்த்தை நல்ல வார்த்தை. அந்த சமுதாயத்துக்கு காக்கக்கூடிய வளையமாக இந்த பிராமண சமுதாயம் இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் தொடுக்கக்கூடிய போர் என்பது என்னன்னா, இந்த பிராமண சமுதாயம் நகர்ந்து விட்டால் எல்லோரையும் மதம் மாற்றுவது எளிது. இது யார் சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து நோட் பண்ணது யாரு? வெள்ளைக்காரன், பிரிட்டிஷ் வந்து நோட் பண்றான். ரோட்ல ஒரு பிரிட்டிஷ் ஒரு பெரிய கவர்னர் போயிட்டு இருக்காராம். இதெல்லாம் டாக்குமெண்ட்ல இருக்கு. அப்ப பெரிய பெரிய கனவான்கள் பல பேர் வந்து ரோட்ல ஒருத்தர், அந்த காலத்துல பெரிய கனவான்களை குதிரை வண்டியில போவாங்க இல்லையா, நம்ம இந்தியர்கள் டர்பன்லாம் கட்டிட்டு அதெல்லாம் ஒரு அடையாளம், ஸ்டேட்டஸ். அப்படி போறோம் ரோட்ல ஏற்ற மாதிரி ஒருத்தர் நடந்து வராரு, காலில் செருப்பு இல்ல, இடுப்புல ஒரு சின்ன துணி, கிழிஞ்ச சட்டை, பரதேசி மாதிரி இருக்கார். டக்குன்னு கோச்சை விட்டு இறங்கி கீழே நடு ரோட்ல நடுஞ்சான்கடையை நமஸ்கரிக்கிறாங்க. இதை பார்த்து நோட் பண்றாரு. உடனே அவர் கூப்பிட்டு யார் அவர் கேட்கிறாரு. எங்க ஊர் ஐயரு, கோயில் ஐயரு.
அப்ப என்ன நோட் பண்றாங்கன்னா, இந்த நாட்டிலே இந்த பிராமண சமூகம் இப்படியே அந்த இருக்கக்கூடிய வரைக்கும் நாம் வந்து மதம் மாற்ற முடியாது. சொன்னது யாருன்னா செயின்ட் ஜேவியர். அவர் எழுதி வச்சு போயிருக்கார். இந்த நாட்டிலே பிராமண சமூகம் என்பது என்று ஒன்று மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நான் என் ஆயுள் காலத்திலே இந்த இந்தியா முழுவதையும் வந்து நான் வந்து கிறிஸ்துவமயமாக்கி இருப்பேன். சொன்னது யாருன்னா கோவால பல ஆயிரக்கணக்கான பேரை இன்குசிஷன் என்ற பெயரிலே வெட்டி கொடூரமாக கொலை செய்த ஜேவியர், அவனை செயின்ட் ஹூட் கொடுத்திருக்காங்க. இதான் கிறிஸ்துவ மதம், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஜேவியர் எழுதியிருக்கிறார். அப்ப இந்த தாக்குதல் என்பது ஹிந்து சமுதாயத்தின் மீதான ஒரு தாக்குதல். இது புரிந்து கொள்ளாதவரை இப்படிப்பட்ட அந்த தாக்குதல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும்.
இல்லை, இப்போ இது பூணூல் அறுத்ததுங்கிறதுனால இது பிராமணர்களுக்கு மட்டுமே ஏற்பட்ட தீங்குன்னு நினைச்சிட முடியாது. நாளைக்கு பட்டையை போட்டுட்டு போறவனை நிப்பாட்டி பட்டையை நீ வந்து அழிச்சிட்டு ரோட்ல போ, நாளைக்கு ருத்ராட்சம் நீ போட்டுட்டு போக கூடாது, ருத்ராட்சத்தை அறுத்துறான்.
அழிப்பாங்க. ஆமா,
இது வந்து எந்த விதத்துல நியாயம்? இது திமுக அரசு இருக்கிறதுனாலேயே தான் இவ்வளவு சுதந்திரமாக இதெல்லாம் நடைபெறுது அப்படின்னு
அதுல சந்தேகமே இல்லை. ஏன் என்று சொன்னால் திமுக அரசு இருக்கின்ற தைரியத்தின் காரணமாகத்தான் இப்படிப்பட்ட ஹிந்துக்களின் மீதான, ஹிந்து அடையாளங்களின் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. நாம் தொடர்ந்து பல செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னொன்று, இந்த பூணூல் என்பது ஏதோ பிராமணர்கள் மட்டும் போடக்கூடிய அணியக்கூடிய ஒன்று கிடையாது. பல ஜாதி பூணல் போடுறாங்க. இப்ப செட்டியார் போடுறாங்க, அதே போல அந்த விஸ்வகர்மா போடுவாங்க, கல் தச்சர் போடுவாங்க, மர வேலை செய்யக்கூடியவர் போடுவார்கள்.
ஆசாரி
பல சமூகங்கள், இன்னும் சொல்லப்போனால் பறையர்களே வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களே சடங்குகளின் போது போடுவார்கள்.
சில சமயங்கள் சடங்குகளின் போது போடுறாங்க.
பூ பூணல் அவர்களுக்குன்னு பூணல் இருக்கின்றது. சந்தியாவந்தனம் அவர்களுக்கே தனியாக இருக்கின்றது. திருமணத்தின் போது பூணல் போடுவார்கள். இப்படி பூணல் என்பது இந்து சமுதாயத்திலே எல்லா வர்ணமும் அணியக்கூடிய ஒரு பகுதியாக தான் இருக்கிறது. அப்ப இந்த பூணல் அழிப்பது என்பது ஹிந்து சமுதாயத்தின் மீதான தாக்குதல். அதுதான் திருப்பி நான் வரேன். ஆகவே ஹிந்து அடையாளங்களை தாக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு நிகழ்வாக நம்ம பார்க்கணும். இதை என்றைக்கு ஹிந்து சமுதாயம் உணர்கின்றதோ, அப்படி உணராத இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் வரை இப்படிப்பட்ட தாக்குதல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். இதை நாம் ஸோ இதனுடைய முத்தாய்ப்பை சொல்ல விரும்புவது, வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய செயல். உண்மையான நபர்கள், அந்த மர்ம நபர்கள் உண்மையான நபர்கள் யார் என்பது கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கு சட்டப்பூர்வமான தண்டனை கொடுக்கப்படும். ஏன்னா இது வந்து ஒரு அடிப்படை உரிமை ஒவ்வொருத்தருக்கு இருக்கு. நான் இப்படிதான் வழிபடணும் என்ற உரிமை இருக்கிறது. அந்த அடையாளத்தை வெளிப்படையாக அழிக்க முயற்சிக்கிறார்கள். ஆகவே இது அறுபத்தி ஏழு அல்ல, மக்கள் விழிப்போடு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.